நான் இன்றைக்கு செய்து காட்ட போது அவன் முட்டை, பேக்கிங் பவுடர், மா எதுவுமே இல்லாத ரவா கேக் தான் நான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். செய்முறைக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Abi Many Recipes க்கு வரவேற்கின்றோம். எனது முதல் வீடியோவில் அவன், முட்டை, பேக்கிங் பவுடர், மா இல்லாமல் ரவா கேக் எப்படி செய்வது என்பதைத்தான் நான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ செய்முறைக்குள்ள போவோம். நான் இதால் இதால் வந்து ஒரு கப் ரவை எடுக்க போகிறேன். இதால் முக்கால் கப் சீனி, ஒரு கப் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கா காய்ச்சி மெல்லிய சூடான பால், கா கப் பட் நெய், ரெண்டு teaspoon vanilla powder, tutti frutti. Okay, நல்ல பதத்துக்கு எடுத்துட்டோம். நாங்கள் ஐசிங் சுகரும் சுகரும் ரவையும் போட்டு பவுடர் ஆக்கிட்டோம். அதுக்குள்ளே நாங்கள் காய்ச்சி வச்சிருக்கிற ஒரு கப் ரெண்டு டீஸ்பூன் பால் பால் ரெண்டு உருக்கி வச்சிருக்கிற நெய், வெனிலா சுகர் எல்லாத்தையும் போட்டுட்டு நாங்கள் நல்லா கலந்து எடுக்க வேணும். நல்ல வடிவாக. ஓகே, இப்போ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து இப்படியே மூடி வைக்க போகிறோம். பாருங்க, இந்த ரவை வந்து பால் நெய் எல்லாத்துலேயும் பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டா பிறகு நல்லா ஊறி ஒரு நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ இதுக்கு நாங்கள் இப்போ கேக் ட்ரேயில் வந்து பேப்பர் போ பேப்பர் போ ஆயில் பேப்பர் போட்டு நெய் பூசி வச்சிருக்கோம். இதை நாங்கள் இதுக்குள்ள பேக் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு கம்பி ஒன்று வச்சு நாங்கள் மீ மீடியத்தை வந்து அடுப்பில் வச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதை பேக் பண்ணுறதுக்கு கேக் ட்ரேயை ஓகே கேக் ட்ரேயை வச்சுட்டோம். வந்து கேக் நாங்கள் இதை மூடி வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் தொடக்கம் ஐம்பது நிமிஷம் வரை இதை மூடி வச்சு
இப்போ பாருங்க, நாற்பது நிமிஷம் ஆகிட்டு கேக் நல்லா வடிவாக பொங்கி கேக் கேக் ரெடி. நாங்கள் இப்போ ஒரு பிளேட்டில் பிரட்டி போட்டுட்டு நாங்கள் கேக்கை கட் பண்ணி பார்ப்போம். ஓகே, என்னுடைய கேக் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.